அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்க அனைவருக்குமே என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நான் சமயபுரத்துக்கு மாலை போட்டு மாலை போட்டிருக்கேன். எப்போதும் வருஷம் வருஷம் எப்போதும் சமயபுரத்துக்கு போற போறப்ப மாலை போடுறது தான். இன்னைக்கு நான் போட்டு மூணு நாளா, என்னோட அஞ்சு நாள் ஆயிடுச்சு, நாலு நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு தான் அஞ்சாம் நாள். அதனால இன்னைக்கு சாயந்தரமே எங்க ஊர்ல எல்லாமே வந்து நடந்து போறோம் சமயபுரத்துக்கு. அதனால இப்ப இன்னைக்கு சாயந்தரம் நடந்து போறதுனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வ- தமிழ் புத்தாண்டு நாள்னால சாதனா ரஞ்சித் எல்லாம் வந்து அவங்க ம், புதுக்கோட்டை சைடு உள்ள கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. ஆஹ் ஆவி ஆவடாவணையா என்ன இப்ப கோயிலு, புதுக்கோட்டை கோயிலுக்கு போயிட்டாங்க.
தெரில அவங்க வீடு.
ஆவடியப்பன் அந்த கோயிலுக்கு போயிட்டாங்க. ஆஹ் நாங்க ரெண்டு பேரும் அதனாலதான் சரி வேற எங்கேயும் கோயிலுக்கு போகல. இங்க பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வீடியோ கூட எடுத்து போட்டிருக்கிறேன், வீரப்பசாமி கோயில்னு பட்டத்தலச்சம்மா. அவங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அதனால சரி வா நடந்து போயிட்டு நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் நாங்க. வாங்க எல்லா பேரும். எங்களால வந்து உள்ள வந்து சிலை கா எடுக்க சொல்றாங்களா என்னன்னு தெரியல. வெளியில இருக்கிற வரைக்கும் நம்ம வயலுக்கு போவோம்ல, அந்த இடம் தான் நம்ம வந்து அங்க போய் என்னான்ட்டு பார்ப்போம் இன்னைக்கு.
அதனால் நாங்கள் இப்போ கோவிலுக்கு போக போகிறோம்.
அஹ் கோயிலுக்கு போறோம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்னோட அனைவருக்கும். நான் வந்து சமயபுரம் போறேன், அங்கேயும் உங்க எல்லாத்துக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இப்ப வீரசாமி கோயிலுக்கு போறேன், அதுவும் உங்க எல்லாத்துக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன்.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம்.
கோயிலுக்கு கிளம்பு.
வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வந்து அத்தை வரேன்னு சொன்னாங்க, அத்தைக்காக வெயிட் பண்ணுறோம். வந்து நம்ம வீட்டு வாசப்படி கோலத்தை நான் எடுக்கலை, இது வந்து அத்தை வீட்டு வாசல் கோலம். அத்தை அத்தை பொண்ணுங்க எல்லாமே சூப்பராக கோலம் போடுவாங்க. நான் வந்து மாமா கூட வந்து வண்டியில் வந்துட்டேன். சாப்பாடு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு என்கிட்ட சாப்பாடெலாம் கொடுத்து விட்டாங்க, சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அதனால் நான் மாமா கூட வண்டியில் வந்துட்டேன். அம்மாவும் அத்தையும் நடந்து வராங்க. அப்புறம் இன்றைக்கி வருஷப்பிறப்புன்றனால நிறைய கோவிலில் இங்கே பூசத்துறை பக்கத்தில் இருக்கனால, ஆறு இங்கே இருக்கனால இங்கே வந்து எல்லா ஊர்லேயும் வந்து பால் குடம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. திருவரம்பூர் மலைக்கோயில் இந்த மாதிரி எல்லா சைடும். அதனால் இன்றைக்கி வந்துட்டு காலைலேருந்து நிறைய சாமி வந்துட்டு இருக்குது. அதனால் இப்போயும் சாமி வந்துட்டுருக்கு. அந்த சைடெலாம் வந்துட்டு ஒன்றும் போடல. இந்த சைடு வந்துட்டு உளுந்து போட்டிருக்காங்க. அரிசி அரிசி நெல் போட்டு முடிச்சாச்சு. இந்த டைம் வந்து உளுந்து தெளிச்சிருக்காங்க. இனிமேல் இந்த வேலையை தான் பார்ப்பாங்க. இந்த சைடில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி வருது. இந்த டைமில் தான் தண்ணி வரும். ஆனால் இது ஓடிட்டு இருக்கனால இங்கே தண்ணி இல்லை. போனோம் சாமி. ஏப்ரல் மேனாவே திருவிழா டைம் தான் எல்லா ஊர்லேயுமே.
இப்போ தண்ணி போகுது, அதனால மீன் பிடிக்க முடியாது. தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா மீன் பிடிச்சிக்கலாம். அந்த சைட்லாம் உளுந்து போட்டாங்க, உளுந்து தெளிச்சிருக்காங்க. கோவில் வந்து இதோ அந்த சைடு போகணும்.
அதான் தெரியுதா? கிட்ட இருக்க பாரு.
தெரியுது தெரியுது, இதுக்கு மேல
ஆ சொல்லு. வருஷம் சித்திரை வருஷ பிறப்புக்கு இந்த மாதிரி
வருஷ பிறப்புக்கு இந்த மாதிரி வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் பக்கத்துல இருக்க எட்டி இருக்க கோயில், பக்கத்துல இருக்க கோயில்லாம் இந்த மாதிரி தீர்த்தம் எங்க ஊர்ல இருந்தா எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி சொல்லு.
அதான் சொல்றேன். எங்கள் அத்தை எனக்கு இப்போ நான் சொன்னதே எங்கள் அத்தை சொல்லிட்டு இருக்காங்க. வருஷ பிறப்பு பக்கத்தில் ஆறு இருக்கனால எல்லாரும் வந்து தீர்த்தம் குடம் எடுத்துட்டு போகிறாங்க.
வருஷம் வருஷம் வருஷ பிறப்பு சித்திரை வருஷ பிறப்புக்கு இந்த மாதிரி தான் தீர்த்தம் எடுத்துட்டு போவாங்க.
வருஷம் வருஷம்.
எந்த பக்கத்துல எட்டி இருக்கதோ ஒரு அஞ்சு கிலோமீட்ரு உள்ளவங்கெல்லாம் வந்து இங்கே பக்கத்துல இருந்து தீர்த்தம் ஆறு பக்கத்துல இருக்கலாம் தீர்த்தம் எடுத்துட்டு போவாங்க. இதோட மூணு நாளா தீர்த்தம் எடுத்துட்டு போயிருக்காங்க இப்போ வெளில இருந்து.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு
ஆனா
தீர்த்தகம் தீர்த்தகம்.
என்ன எத்தனை என்ன பொழுதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல, எத்தனை கோயில் இருந்து வராங்கன்னு தெரியல.
ஆனா காலு கொதிக்குது, காலு இப்பயே காலு வைக்க முடியல, செருப்பு போட்டிருக்குது.
ஆ பாருங்க, கீழே தரை எப்படி இருக்கு, ரோடு எப்படி இருக்கு பாருங்க, இதுலதான் போறாங்க.
ஆனா அதுலயும் தான் நடந்து போறாங்க. ஆனா மலை கோயிலுக்குன்னா ரெண்டு மூணு நா- மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கு.
ம்
ஆ இப்ப போறதே வந்து மலை கோயில்,
ஆனா
மலைக்கோ
மயில மலை கோயிலுக்காரவங்க போறாங்க.
ம்
ம் வெயில நடந்து போகணும்.
வெயில்ல தான் அந்த மாதிரி.
நாங்க இந்த சித்திரை வருஷ பிறப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு விசேஷமா வந்து ஆறு பக்கத்துல இருக்கிறதுனால எப்ப பாரு அது பங்குனி உத்திரம் இந்த மாதிரி டயத்துக்குலாம் நிறைய சாமிங்க போயிட்டே இருக்கும்.
இப்போ எங்கள் ஆடு கூட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்தாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து இந்த சைடு வந்தாச்சு. இந்த சைடு தான் இப் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதில் தான் மீன் பிடிச்சோம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து வந்துருச்சு. இதில் தண்ணி வற்றினா தான் மீன். இதுதான் வந்து வீரப்பசாமி கோவில். இங்கே தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இன்னும் நாற்பத்தெட்டு நாள் முடியல. அதனால டெய்லியுமே இங்கே வந்து பூஜை தான். இந்த சைடெலாம் வந்துட்டு உளுந்து போட்டிருக்காங்க. நான் வந்து லாஸ்ட்டாக வந்து அங்கே புளிச்சக்கீரை வெண்டைக்காய் அதெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு காமிச்சிருந்தேன். இப்போ வந்து அம்மா வந்து வயலில் என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்றத அம்மா சொல்லுமா. என்ன வேலை பார்க்குற டெய்லி வயலில் வந்து? வயல் வேலை வயல் வேலைன்னு சொல்கிறேன், என்ன வேலை பார்க்குற?
என்ன வேலை பார்க்குறோம்னா
அத்தை, எங்கள் அத்தை வந்துருச்சு.
இந்த மாதிரி உழுது போட்டு அங்கே அந்த பாரு, அங்கே காட்டு, அந்த மாதிரி பாத்தி பிடிக்கணும்.
ம் கட். ம்
பாத்தினா பட்டை மாதிரி பிடிச்சி இந்த சைடு தண்ணி போகிறதுக்கு அந்த சைடு தண்ணி போகிறதுக்கு ரெண்டு வா வாமடை மாதிரி வச்சு விட்டுறணும். தண்ணி இங்கிட்டு பாய்ஞ்சி அங்கிட்டு போய் பாயும்.
ம்
இந்த வேலை தான் நாங்கள் டெய்லியும் செய்கிறோம். அந்த அங்கிட்டு உள்ள வய பூரா வச்சு இந்த இடம் இன்றைக்கி நேற்றோட முடிஞ்சு போச்சு. இந்த வரப்பை கிளீன் பண்ணணும். வரப்பை கிளீன் பண்ணால் தான் அந்த புல்லு குச்சிங்க ஒழுங்கால இருக்கெல்லாம் முள்ளு கில்லெல்லாம் இருக்கெல்லாம் சுத்தம் பண்ணாதான் நடக்க முடியுங்கிறதுனால பாதையை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நான் நான் நேற்று அண்ணி நாங்கள் தான் வந்தோம், வேற எந்த வேலையும் இல்லை. நேற்று அந்த நடுவில் போகிற வரப்பு வந்து ரெண்டு பேரும் வரப்பு எடுத்து கட்டணும். இந்த வரப்புல இருந்து அந்த வரப்பு வரைக்கும் பில்லு வெட்டிட்டு செதுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த வயலில் வந்து வேலை பார்க்குறோம். ஆனால் ஒரு மூணு பேர் தான். அந்த ஒரு ஆள் லீவ் போட்டால் ரெண்டு ஆள் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றிலும் வந்து கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணதுனால எல்லாம் கல்லுக்கால்லாம் கும்பலுக்காக எடுத்து போட்டாங்க. அதனால உளுந்து போகிறதா இருந்தால் ஆடு மாடு வரும். ஏன்னா வந்து வய அறுத்த பிற்பாடு ஆடு மாடு கண்டிப்பாக வரும், அவுத்து விட்டுருவாங்க. அதனால எல்லாத்தையும் அடைக்கிறதுக்காக சுற்றிலும் அடைச்சிட்டு தான் உளுந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து விதை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ரெண்டு நாளாக ரெண்டு மூணு இலை வந்துடும். மறுபடியும் நல்லா இலை வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
இந்த கல்லெல்லாம் ஊனுனா தான் அந்த கல் அண்ணுங்க அண்ணா ஊனி இதெல்லாம் கம்பி கட்டினாதான் ஆடு.
இந்த வேலை தான். ம் இது எல்லாமே கல்லெல்லாம் நாங்களா குழி போட்டு நாங்களே ஊனி இந்த கம்பி போட்டு கட்டி அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம்.
ம்
அதிகம் இங்கே வந்து ஆம்பளை ஆள் செய்ய மாட்டாங்க வேலை. அண்ணன் ஒரு ஆள் தான் கூட இருப்பாரு. மீதி மூணு பொம்பளைங்க ஆளை வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் பண்றது.
ஏன்னா வந்து ஆடு வந்து ஆடு மாடெல்லாம் உள்ளே வந்துருன்றதுக்காக.
இது ஒரு பத்து
இப்போ இதில் உளுந்து போட்டிருக்கீங்க தானே?
ம் உங்களுக்கு
எல்லாம் உளுந்து போட்டாச்சு,
போட்டிருக்காங்க கொஞ்சம்
தெளிச்சாச்சு, நீ தெளிச்சிட்டாங்க.
தண்ணியும் விட்டாச்சு. இது கடைசா இந்த தண்ணி விட்டுருப்போம்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் முளைச்சிடும்.
இனிமேல் நல்ல இலை வந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு பத்து நாள் ஒருக்கா, ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அப்படி தண்ணி விட்டுக்கிட்டே வரணும்.
ம்
இந்த பத்து ஏக்கர் வெள்ளாமை பண்ணுறோம் நாங்கள் வேலி அடைச்சி.
ம் எங்கள் அத்தை சூப்பராக பேசுது. ச்சே, ஐயா, எங்கள் அத்தை வேறு லெவல் தான். இந்த வயல்லாம் மெயின்டைன் பண்ணுறது
வணக்கம். இன்னைக்கு சித்திரை வருஷ பருப்பு. நன்றி.
எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு வருஷம் வருது.
ஆ எங்கள் அத்தையும் மாமாவும் தான். அப்பை ரொம்ப வருஷம். அத்தை எத்தனை வருஷமா அத்தை?
ஏன் பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
பதினஞ்சு வருஷமாவே இந்த வயல்லாம் இவங்க தான். என்ன என்ன காவக்காரவங்களா என்ன சொல்லுவாங்க?
ஆமாம், எல்லாமே பார்க்கறது.
ஆ ஆ வெள்ளாமை பார்க்குறாங்க. அத்தையும் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து. மாமா நைட்டு பகலும் இந்த இங்கே தான் பார்ப்பாங்க. அத்தையும் ஃபுல்லாக இங்கே தான் வேலை.
இந்த ஓனர் வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்காரு, அதை வச்சு அவர் செய்யறாரு. ஆனா அப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் அந்த விதை போடுறதுல இருந்து எந்த இடத்துல என்ன போடலாம், அது எப்படி வரணும், அதுக்கு என்னென்ன உரம் தெளிக்கிறதுங்கிறது அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அவரே வந்து அண்ணனை தான் யோசனை கேட்பாரு, இதை பண்ணலாமா அதை செய்யலாமான்னு. ஆனா அண்ணன் சொல்றது கரெக்டா இருக்கதான். அனுபவம் பேசுன்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அவர் சொல்றதுதான். அவரு தான் இந்த இடம் ஃபுல்லா உளுந்து தெளிச்சாலும் விதை தெளிச்சாலும் உரம் தெளிச்சாலும் மருந்து அடிச்சாலும் எல்லா வேலைக்குமே அண்ணன் தான். அவர் தான் சூப்பரா பண்ணுவாரு. வெள்ளாமையும் சூப்பரா இருக்கும்.
ம்.
அதே போல் வாய்க்கால தண்ணி வந்தால் அந்த மொதல் தண்ணி விட்டு விடுவோம். அது சாக்கடை கீக்கடை எல்லாம் கலந்து வர்றதுனால அந்த ஒரு தண்ணி தான் விடுவோம். அப்புறம் எல்லாம் மோட்ரு தண்ணி தான் பாய்ச்சுறது.
ம்
வயலுக்கு வய தண்ணி பாய்ச்சுவோம். அது ரெண்டு மோட்ரு இருக்குது.
இந்த
ரெண்டு மோட்ரு தண்ணி வய பத்து ஏக்கரும் தண்ணி மோட்ருல தான் செ செலவு பண்ணி நாங்கள் பாய்ச்சுறது.
ம்
ஆமா, தண்ணி வராதனால இந்த அங்க இங்கேயும் அசடுங்க வருமேங்கிறதுக்காக வாய்க்கா தண்ணியை இவங்க பாய்ச்ச மாட்டாங்க.
வீணாக போயிடும், அழுவி போயிடும் இந்த தண்ணியை விட்டா.
அழுகி போயிரும், பொருள் மனசுக்கு இது இருக்காது. அதனால என்ன செய்வாங்கன்னா மோட்ரு வச்சிருக்காங்க. அங்கங்க மோட்ரு, அது குழா போட்டுருவாங்க. நான் மோட்டர்லாம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கண்டிப்பா அங்கங்க குழா போட்டு அந்தந்த மோட்டர்ல தான் தண்ணி வந்து பாய்ச்சிக்குவாங்க. அங்க இங்கிட்டு வர ஆடு நிக்குது பாரு.
ம் ம் ரெண்டு ஆடு.
இன்னும் அதுக்கு வந்து விதை போடல, ஊசி போடல.
அதனால ஓ இந்த சைடு விதை போடல. அதான் இப்படி இருக்கும்போது விதை போடலன்னு சொன்னேன், போட்டேன்னு சொன்னேன்.
நாங்கள் அவுத்திக்கீரைலாம் போட்டிருக்கோம்.
இப்போ கோயில்
அந்த அவுத்திக்கிற வருமா? அவுத்திக்கிறெல்லாம்
ஆ இந்த சைடு இது ஃபுல்லாக அவத்திக்கிறேன், அகத்திக்கிறேன்.
இன்னும் இந்த வருஷம் தான் செடி குழி போடல, இனிமேல் தான் போடணும். ஏதோ புளிச்சக்கீரை, வெண்டி செடி, கொத்தரை செடியெல்லாம் போடுவோம்.
ம்
ஏதோ வீட்டுக்கு ஆகுன்னு போடுவோம். அது போகிறவங்க வரவங்க அது பறிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ போடுறதுக்கு நேரம் இல்லை எங்களுக்கு.
ம் இதான் வீரப்பசாமி கோயில். இதோட நான் ஸ்டாப் பண்ணுறேன்.
ஆ கோயிலில் இருந்து காட்டு.
ஏமா வா வா எடுத்துட்டு வா.
இன்னும் வேலை ஆரம்பிக்கலை நாங்கள்,
மணி ஆயிடுச்சு.
மணி ஆயிடுச்சு.
வருஷம் பத்துனால நீ கோயிலுக்கு வந்துட்டோம்.
நான் வந்த நாள்.
இன்னைக்கு வருஷ பருப்புனால நாங்கள் கோயிலுக்கு வரோம், வேலை ஆரம்பிக்காம.
தென்னை மரம். இங்கதான் கும்பாபிஷேகம் பண்ண கோவில். சாமி கும்பிட்டாச்சு. எப்போதுமே திறந்துருக்காது. இது வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் திறந்திருக்கும். கும்பாபிஷேகம்ன்றனால நாற்பத்தெட்டு நாளும் திறந்துருக்காங்க. அதனால் நாங்கள் போய் உள்ளே சாமி கும்பிட்டாச்சு. உள்ளே வந்து சிலை எடுக்கலாமா என்னன்னு தெரில, அதனால் நான் எடுக்கலை. வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து தண்ணி பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அம்மா வந்து வேலைக்கு போயிடுவாங்க. இந்த சாமி வந்து நிறையா பேத்துக்கு வந்துட்டு குலதெய்வம். அதனால் இன்றைக்கி குல குலதெய்வம்ன்றனால நிறைய பேர் இன்றைக்கி வருவாங்க. இந்த கோவிலை வந்து இங்கே நம்ம ஊரில் இருக்கவங்க பார்த்துக்கிறாங்க. அதனால் நம்ம ஏதாவது வேணும் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி இருக்குன்னு சொன்னால் வந்துடுவாங்க. ஆ வாங்க.
I love you எங்கள் அண்ணி.
ஐயோ
ஆமா, நாங்களும் ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணன் ஒய்ஃப் வேணும் இருந்தாலும் ஒரு டீப் ஒரு ஃப்ரெண்ட்ஸா அப்படியே இருப்போம்.
ஆ
இத்தனை வருஷமாவும் நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஒற்றுமை தான். எங்க பார்த்தாலும் போறது வர்றது மற்ற விஷயம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷேரிங், அதுல ஒரு ஹாப்பி சந்தோஷம்.
அண்ணி எதுக்கெல்லாம் காரணம் எங்கள் மாமா.
ஆ ஆமா ஆமா.
ஆ எங்கள் மாமா இருக்கனால இவ்வளோ ஒத்துருவேன். இங்கே வந்து கரும்பு கொடுத்தாங்க, அதனால் அம்மா எடுத்துட்டு வராங்க.
கோயிலுக்கு வந்தால் பொங்கல் பிரசாதம் எல்லாமே கிடைக்கும்.
ம்
அது இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சா, கும்பாபிஷேகம் நடந்தது.
ம்
இப்போ என்னைக்கு வருதுன்னு தெரில.
இருபது.
இருபது ஆ ஏப்ரல் இருபது ஆமாம் முடியுது.
ஏப்ரல் இருபது நாற்பத்தெட்டு மண்டல பூஜை முடியுது.
அன்ன வரைக்கும் நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடுவோம். இங்கே பிரசாதம் எல்லாமே கிடைக்கும்.
ஆடு கத்துது.
அது என்னத்த?
இப்போ வர தண்ணி வந்து நல்லா பியூராக வருது. அப்புறம் போக போக வந்து லேட்டாக லேட்டாக தண்ணி வந்து கொஞ்சம் தான் வந்துடும். எங்கள் மாமா வந்து இவர் தான் இந்த வயல் பாதுகாவலர், எனது மாமா.
போயிருச்சா?
சாமி கும்பிட்டு வந்தாச்சு, வந்துட்டு சாப்பிட்றாங்க. இங்கே வந்து எங்கள் அத்தை வந்து பழைய சாதம் தயிர் ஊற்றி பழைய சாதம் சாப்பிட்றாங்க வெயிலுக்கு.
ஆமாம் ஆமாம், இதுதான் நல்லது.
அங்கே வந்து நான் வந்து இட்லி தக்காளி சட்னி குருமா வச்சேன்.
ரைஸ் பிரியாணி
மாமா வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் மாமாவுக்கு வந்து தங்கச்சி வீட்டில் இருந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமா, அதனால எங்கள் மாமா
ஆமா, இட்லி ரொம்ப பிடிக்கும். போன ட்ரிப்பு எப்போதும் இட்லி வந்து கொண்டு வந்தேன்னா, ஏன் நீ மொதல் இட்லி குடியா அப்படின்னு சொல்லிட்டு இட்லி சாப்பிடுவாரு. மத்தியானம் அவங்க சாப்பாடு சாப்பிட்டுக்குவேன் நான்.
ஆனால் அம்மா வீட்டில் ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால அம்மா சாப்ப அம்மா சாப்பிடல, மாமா சாப்பிட்றாங்க.
அதனால நான் சாப்பிடல.
எங்கள் அத்தை வந்து பழைய சாதம், வெயிலுக்கு ஏற்ற
எப்போதும் நிரந்தரம் இதுதான்.
ம்.
வெயிலுக்கு ஏற்ற குளுக்குழ சாதம், நல்ல சாதம்.
ம்
இப்போ இந்த வரப்பை தான் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக வராங்க. அம்மா இதில் தேங்காய் வெறும் தேங்காய் தேங்காயில் இப்படி தான் தண்ணிக்குள்ளே தண்ணிக்குள்ளே இப்படி போகும், இதை பிடிச்சிக்குவாங்க. மாங்காய் மரத்தை பார்க்குறதுக்காக நடந்து வந்துட்டு இருக்கோம். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி அதனால மாங்காய் மரத்தை பார்க்கலான்ட்டு. இதுதான் வந்து மாங்காய் மரம். இந்த மாங்காய் மரத்தை பக்கம் தான் வந்தோம். குட்டி குட்டியாக மாங்காய்
உள்ள போய் உடனே வீட்டை பார்த்தப்ப ஆள் இல்லக்கா. போய் பார்க்கும்போதே அந்த பிள்ளை கோயிலுக்கு வந்துச்சு. கோயிலுக்கு வந்தோம்.
மாங்காய். இது வந்து உருண்டை மாங்காய், இது புளிச்ச மாங்காய், புளிச்சு கிடக்கா
அங்க இருக்கிறதெல்லாம் காட்டுமா நல்லா. வயல்ல வந்து எப்படி மாமரம் இருக்குன்னு.
தெரில வெயிலுக்கு. இங்கே வந்து செம்பரி ஆடு வந்து வயல்னால வந்திருக்க மாட்டாங்க. இப்போ வயல் சீசன்லாம் இல்லாதனால பாருங்க இவ்வளோ செம்பரி ஆடு வந்து மேய்ச்சி அதுக்கான ஒரு இடம் போட்டு கட்டிடுவாங்க. இது ஒரு சீசன். இது இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த இடத்துல இருப்பாங்க. ரெண்டு மாதம் முடிஞ்சோடனே வேறு ஊருக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது செம்பரி ஆடாவது இருக்கும்.
இது மாமரத்துல காயெல்லாம் காமிச்சியாமா?
அம்மா வெயில் இருக்கனால காய் சரியாக தெரிலம்மா.
இங்க பாருமா, இங்க காய் தெரியுது பாரு.
ஆ தெரியுது தெரியுது, எல்லாம் பிஞ்சு.
இந்த இப்ப இந்த பாரு, அங்கெல்லாம் காட்டு.
என் பெரியம்மா நம்ம வீடியோ கேமரா எடுத்துட்டா நமக்கு எல்லாம் ஹெல்ப்பர் தான். குட்டி குட்டி மாங்காய்.
ஐயோ
இப்போ சாமி கும்பிட்டாச்சு, மாங்காய் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் கிளம்ப போகிறேன். இதில் வந்துட்டு உளுந்து வந்து குட்டி குட்டியாக வந்து முளைச்சிருக்கு. அது ஜூமிங்கில் தெரியுதா என்னன்னு தெரில, பட்
ரெண்டு நாள் ஆகும்.
நீ தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டு வரியாமா?
இந்த வரேன்.
இது முளைச்சிருக்கு பாரு. இது பருவம் கன்று இருக்குது. இது பருவம் கன்றது தான் அப்படியே வந்து உளுந்து வர்றது. இப்படி இருக்கிறது அப்படியே நல்லா அடர்த்தியா எல்லா பக்கமும் மிளக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் பாத்தி. இதான் வந்து பாத்தி. நாங்கள் இதெல்லாம் கட்டுறது. எதுனே அது
கோமாத்தா நாங்களும் பாங்க.
மட்டை.
அண்ணே அண்ணன் ரெண்டு தேங்காய் இருந்துச்சு எடுத்துக்க சொன்னாரு. அண்ணன் ரெண்டு தேங்காய் எடுத்துக்க சொன்னாரு. என்கிட்ட கொடுத்தாரு இந்த பஞ்ச பையில.
இதுதான் பாத்தி.
இதுதான் பாத்தி, இதை தான் வந்து நாங்க கட்டணும்.
ம்
ஆ சரி, குச்சி எங்க இருக்க? ஆ நானும் வரேன்.
கரும்பு, அப்புறம் தேங்காய், அப்புறம் மாங்காய் இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மா அத்தை எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. இன்றைக்கி கோவிலுக்கு போனனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் இப்போது வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். வயலுக்குன்னு வேலைக்குன்னு வந்தால் ஏதாச்சும் ஒரு யூஸான பொருள் வந்துடல அது மாதிரி. அப்புறம் அன்றைக்கி எனக்கு சமைக்கிற வேலை இல்லை. இன்றைக்கி எங்கள் எங்கள் மாமா கோவிலில் பிரசாதம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து குஸ்கா கொடுத்துட்டாங்க. அதனால் மதியானம் டியூட்டி என்னோடது முடிஞ்சு போச்சு. அதனால தான் அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமா, நான் வேலைக்கு போகாம சரி இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு கோயிலுக்கு நடக்க போலான்னு பார்த்தேன். அப்புறம் யோசிச்சேன், அண்ணி மட்டும் தான் நான் மட்டும் தான் வேலைக்கு வரணும்னாங்க. சரி போ, என்ன அந்த வேலை செஞ்சுட்டு நடந்தே இன்னைக்கு பார்ப்போம், அந்த ஆத்தா இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஓ ஓகே, பாய்.